Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பர்ந்த மகர ராசி மகர லக்ன உத்ராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ரெண்டு குடையனுமான சனி மூணாம் இடமான மீனத்தில் வந்து உங்களுக்கு இதுவரை ஏழரை சனியால் ஏற்பட்ட கவலை, கஷ்டம், குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். இதுவரை நடந்த யாவும் வாழ்வில் கிடைத்த படிப்பினைகள். இனிவரும் காலம் நன்மையே. அதற்கான முதல் மாதம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பண வரவு நன்றாக இருக்கும். பாதாளத்தில் போன பொருளாதாரம் மெல்ல மெல்ல முன்னேறும். குடும்பத்தில் இருந்த பிரிவினைகள் மாறி சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் வேற்றுமையை மறந்து ஒத்துழைப்பர். இது உங்களுக்கு புதுமையாக இருக்கும். சனி பார்வை அஞ்சாம் இடமான ரிஷபம், ஒன்பதாம் இடமான கன்னி, பன்னெண்டாம் இடமான தனுசில் விழுகிறது. குழந்தைகளின் நடவடிக்கைகளிலும் நட்பு வட்டத்திலும் கவனம் வைக்கவும். தந்தையின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். மூணு பன்னெண்டு கூடிய குரு அஞ்சாம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். அஞ்சு கூடிய சுக்கிரனும் மூணு கூடிய குருவும் பரிவர்த்தனை அடைவது முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் சுபவிரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். குரு பார்வை ஒன்பதாம் இடமான கன்னி, பதினோராம் இடமான விருச்சிகம் உங்கள் ராசியான மகரத்தில் விழுகிறது. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் சுய மரியாதையும் மதிப்பும் மேம்படும். நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் ஏழாம் இடமான கடகத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு மனை வாகன யோகங்கள் நன்கு அமையும். விரும்பிய வீடு மாற்றம் அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். அஞ்சு பத்து கூடிய சுக்கிரன் மூணாம் இடமான மீனத்தில் உச்சத்தில் இருக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மனமகிழ்ச்சி பெருகும். தொழில் வியாபார உத்தியோகத்தில் இருந்த பின்னடைவுகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேறுவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் நடக்கும் வாய்ப்பு அதிகம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். ஆறு ஒன்பது கூடிய புதன் மூணாம் இடமான மீனத்தில் நீச்சபங்கம் அடைகிறார். மாணவர்கள் கல்வியில் இருந்த பின்னடைவுகள் நீங்கி அரியர்ஸ் கிளியர் செய்ய முடியும். படிப்பு ஏழரை சனியால் தடைப்பட்டவர்கள் தொடர முடியும். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். ஏழு கூடிய சந்திரன் நாலாம் இடமான மேஷத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும்.
நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். எட்டுக்குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் மூணாம் இடமான மீனத்திலும் மாத பிற்பகுதியில் நாலாம் இடமான மேஷத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் இது ஓரளவு சாதகமான மாதம். மூணில் இருக்கும் மீனராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். ஒன்பதில் இருக்கும் கன்னிக்கேத்துவாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரகங்களால் ஏற்படும் சஞ்சலங்கள், குழப்பங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் கை கொடுக்கும். விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் எட்டு மதியம் முதல் ஒன்பது பத்து வரை.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.